வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு வந்து நாங்கள் ரெண்டு முக்கியமான விஷயங்களை பற்றி கதைக்க போகிறோம். முதலாவது வந்து அந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் திகதி வந்து வேட்பு மனுக்கள் தாக்கல் செய்யப்பட வேண்டிய திகதிகள் வந்து எல்லாம் அறிவிக்கப்பட்டுச்சு. ரைட், இது ஒரு விஷயம். அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னால், இப்போ நேற்றைய தினம் நான் டிக்டாக்ல தட்டி கொண்டு போய் ஒரு வீடியோ ஒன்று வந்தது. என்ன வீடியோன்னு சொன்னால், ஒரு ஒரு டீம் ஒரு டீம் ஒரு டீம் மெம்பர்ஸ், அது நான் நினைக்கிறேன் அவங்க கதைச்சதை வச்சு பார்க்கும்போது அவங்க எல்லாம் ஒரு குழுவாக இருக்கணும். அந்த குழு நபர்கள் கதைச்ச உரையாடல் வந்து அந்த டிக்டாக் வீடியோவில் இருக்குது. அதில் நிறைய பேர், அதில் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒருவர் வந்து எங்களுடைய இங்கே உள்ளூரில் இருக்கிற ஒரு ஆளும், மிச்சம் எல்லாரும் பார்த்தோம்னு சொன்னால் அந்த புலம்பெயர் உறவுகள், எங்களுடைய வெளிநாட்டில் இருக்கிற எங்களுடைய சகோதரங்கள், எங்கள் அண்ணாக்கள் அக்காக்கள் தான் மிச்சம் எல்லாரும். இப்போ கதையை பார்த்தா பெரிய காரசாரமாக போய்கொண்டிருக்குது. அந்த விடயம் தொடர்பாக, அந்த அந்த நபர் தொடர்பாக உள்ளூர்லேயும் சில யூடியூப் சேனல்ஸ்லையும் சரி சில விமர்சனங்களை பார்த்துருந்தேன். சில நபர்கள் தங்களுடைய சமூக வலைத்தளங்களையும் தனிப்பட்ட முறையில் சில விஷயங்கள் எழுதியிருந்தார்கள். அந்த விஷயங்கள் பார்த்துருந்தேன். இப்போ அந்த வீடியோ, அந்த டிக்டாக்ல வந்து அந்த வீடியோ பார்க்க எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு. அந்த விஷயத்தையும் இன்றைக்கு உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். ரைட், நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொன்னால் ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிச்சு வீடியோ தொடர்ந்து பாருங்கள். முதலாவது விஷயத்துக்கு போயிடும். முதலாவது விஷயம் உள்ளூர் உள்ளூராட்சி மன்ற தேர்தல். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு விண்ணப்பங்கள் சமர்ப்பிக்கப்பட வேண்டிய திகதியெல்லாம் அறிவிச்சிட்டாங்க. இந்த மாதம் மார்ச் மாதம் பதினேழுல இருந்து மார்ச் மாதம் இருபதாம் தேதி நண்பகல் மதியம் பன்னெண்டு மணிக்குள்ள நாங்கள் வந்து விண்ணப்பங்கள் வந்து என்னது என்ன சொல்றது, வேட்பு மனுக்கள், நாங்கள் வந்து இந்த வேட்பு மனுக்கள் வந்து தாக்கல் செய்யலாம். ரைட், இதுல என்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்லி கேட்டோம்னு சொன்னா, இதுல ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் இதுல ஒரு அதிரடியான ஒரு விஷயம் உண்டு, ஒரு அதிரடியான ஒரு ஆள் செஞ்சிருக்கிறேன்னு சொல்லி சொல்லலாம். இப்போ அதிரடின்னு சொன்னா தான் அது சரியா இருக்குது. அந்த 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 விஷயம் வந்து நாங்கள் நிறைய சேனல்ஸ்ல பார்த்துருந்தோம், நிறைய சோசியல் மீடியாஸ்ல நிறைய பேர்ட்ட இதுல பார்த்துருந்தோம். அப்படித்தான் இருக்குது. அதிரடியா அறிவிச்ச நபர், அதிரடியா களமிறங்கிய நபர், அதிரடியாக இந்த பிரதேசத்துக்குள்ள இறங்கிய நபர். இந்த அதிரடி என்ற வார்த்தைக்கு அவ்வளவு பவர் இருக்குது. ரைட், விஷயத்துக்கு வருவோம். என்னன்னு சொன்னா, அனைத்து அரசியல்வாதிகளுமே எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு தேர்தல் இந்த தேர்தல், இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முக்கியமான ஒரு தேர்தல். குறிப்பாக யாழ்ப்பாணத்துல யாரு இந்த முதல்வர், யாரு இந்த துணை முதல்வர்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு கேள்வி ஒன்று இருக்குது. என்னன்னு சொன்னா, நிறைய காலமாக எங்களுடைய நிலத்துல எங்களுடைய மண்ணில இருந்து வந்த அந்த அரசியல் ஒரு ஸ்ட்ரக்சர் என்றே சொல்லலாம், ஒரு அரசியல் கட்டமைப்பு வந்து இதற்கு முதல்ல நடந்த தேர்தலில் வந்து சற்று உடைக்கப்பட்டது. அப்ப அதே மாதிரி இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலையும் நிறைய மாற்றங்கள் வரலாம். ஆஹ் மக்கள் யாரை கொண்டு வருவாங்கன்னு சொல்லி எங்களுக்கு தெரியாது. மக்கள் வந்து யாரை தெரிவு செய்கிறாங்களோ அதை வந்து நாங்கள் அவங்க தெரிவு செஞ்ச பிள்ளைன்னு சொல்லி சொல்லவே முடியாது. அப்போ அந்த மக் அந்த சுதந்திரம் மக்களுக்கு இருக்குது. ரைட். அப்போ இந்த தேர்தல்லையும் நாங்கள் எதிர்பார்க்காத யாரும் முதலமைச்சராக வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அந்த வகையில பார்த்தோம்னு சொன்னா முக்கியமான ஒரு நபர், நிறைய பேரால விமர்சிக்கப்பட்ட நபர், நிறைய பேரால போற்றப்பட்ட ஒரு நபர், நிறைய மக்களுக்காக நிறைய குரல் கொடுத்த ஒரு நபர், சமூக சமூக வலைத்தளங்கள் சோசியல் மீடியாவில் அதிகமான ஃபேமஸான ஒரு நபர், ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் யாருன்னு சொல்லி உங்களுக்கு தெரியும், வைத்தியர், மதிப்புக்குரிய வைத்தியர், பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுன் அவர்கள். அவர் வந்து தற்போது ஒரு அரசியல் கட்சி ஒன்றை வந்து அறிவிச்சிருக்கிறார். அதுல வந்து அந்த கட்சி பதிவு செய்யப்படுறது தொடர்பான விஷயங்கள் அப்படி நிறைய ப்ரொசீஜர்ஸ் இருக்குது அங்கெல்லாம். ரைட். இப்போ வந்து அவர் அந்த கட்சி ஒன்றை வந்து அறிவிச்சிருக்கிறார். அப்ப அந்த கட்சியில வந்து இனி ஒவ்வொரு பிரிவுக்கும் யாழ்ப்பாணத்துல சரி, வடமராட்சி அப்படி ஒவ்வொரு பிரிவிலையும் வந்து சில சில நபர்களை வந்து பொறுப்பாளராக விட்டுருக்கு. அந்த நபர்களோட இணைஞ்சு ஆஹ் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலை வந்து போட்டியிடலாம்னு சொல்லி நிறைய அறிவித்தல்கள். இனி பார்த்தோம்னு சொன்னா இந்த தேர்தல் முடியும் வரைக்கும் அது சம்பந்தமான விஷயங்களை வந்து நாங்கள் நிறைய பார்க்கலாம், நிறைய பார்க்க கிடைக்கும். நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் நடக்கும். நிறைய அரசியல்வாதிகளுக்கு இடையில நிறைய முருகல் நிலைகள், நிறைய முரண்பாடுகள், நிறைய பிரச்சனைகள் வந்து நாங்கள் இனி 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 வர்ற நாட்களை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ரைட். இப்போ பார்த்தோம்னு சொன்னா இந்த தேர்தல் இந்த தேர்தல் போட்டிகள் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்க்க எங்களுக்கு இன்னொரு விஷயமும் ஞாபகத்துக்கு வருது, லைட்டா ஞாபகத்துக்கு வருது. என்னன்னு சொன்னா மக்களுக்கு நன்மை செய்யறது ஒரு விஷயம் இருக்குது, ஆஹ் அந்த நன்மையை யாரு செய்யணும் என்றதுல ஒரு விஷயம் இருக்குது. விளங்குதா நான் சொல்றது? இப்ப மக்களுக்கு வந்து இப்ப யாராவது ஒரு ஆள் நன்மையை செஞ்சுட்டு போகட்டும், யாராவது ஒரு ஆள் நல்லது செஞ்சுட்டு போகட்டுமே என்ற என்ற ஒரு டீம் ஒன்று இருக்கிறாங்க. அதே நேரத்துல வந்து பார்த்தோம்னு சொன்னா மக்களுக்கு நன்மை செய்யணும், ஆனா அந்த நன்மையை இவர் தான் செய்யணும் என்று சொல்லி ஒரு எதிர்பார்க்கிற நபர்களும் இருக்கிறாங்க. அப்ப பார்த்தோம்னு சொன்னா இந்த தேர்தல்லையும் பார்த்தோம்னா அப்படி ஒரு போட்டி தான். இப்ப எல்லா அரசியல்வாதிகளும் இப்ப ட்ரக்குக்கு வந்திருப்பினும், இப்ப ட்ரக்குக்கு ரெடியா இருப்பினும், இனி எல்லாரும் ஒரு ஒரு ஆளை பீட் பண்ணுவினும், ஒரு ஒரு ஆளை முந்தி கொண்டு ஓடுவினும், ஆஹ் ஒரு ஆளை தட்டி விட்டுட்டு ஓடுவாங்க. அப்படி நிறைய விஷயங்கள் வந்து இந்த இனி இனி வர நாட்களை வந்து நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆஹ் எது எப்படியா இருந்தாலும் இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வந்து யாழ்ப்பாணத்தின் அந்த முதல்வர் வந்து நிறைய பேர்ட்ட ஒரு டார்கெட்டா இருக்க போகுது. ஏன்னு சொன்னா அதுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு போட்டி வந்து தற்போது ஏற்பட்டிருக்கு. ரைட், அவ்வளவுதான் இந்த விஷயம். அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னா இந்த டிக்டாக்ல பார்த்த விஷயம். ஆஹ் டிக்டாக்ல நான் பார்த்த விஷயத்துக்கும் இதற்கு முதல்ல நான் சொன்ன விஷயத்துக்கும் கொஞ்சம் சம்மந்தம் இருக்குது. ஏன்னு சொன்னா இந்த ரெண்டு விஷயத்திலையுமே வந்து பார்த்தோம்னு சொன்னா அந்த புலம்பெயர் உறவுகள், எங்களுடைய அந்த வெளிநாட்டுல இருக்கிற இலங்கையிலிருந்து போய் வெளிநாடுகளில் இருக்கிற எங்களுடைய உறவுகள் வந்து சம்மந்தப்பட்டிருக்காங்க. சில நபர்கள் தேர்தலில் போட்டியிடுவதற்கு அவர்கள் தேர்தலில் பிரச்சாரங்கள் செய்வதற்குரிய நிதி உதவிகளையும் வழங்கி இருக்கிறார்கள். அதே நேரத்தில் பார்த்தோம்னு சொன்னா சில தனிப்பட்ட யூடியூப் தளங்களை வைத்திருக்கிற நபர்களுக்கும் நிதி உதவிகளை வழங்கி அந்த உதவிகளை வந்து அந்த ஒரு சில குறிப்பிட்ட நபர்களுக்கு, குறிப்பிட்ட மக்களுக்கு, கொஞ்சம் கஷ்டத்தில் இருக்கிற நபர்கள் மக்களுக்கு, குடும்பங்களுக்கு கொடுக்க சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ அதில் வந்து ஏதோ நிறைய ஊழல்கள், நிறைய பிரச்சனைகள், அந்த அந்த நிதி வந்து சரியாக அந்த மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படவில்லைன்னு சொல்லியெல்லாம் நிறைய பிரச்சனை வந்து போய் கொண்டிருக்குது. அப்போ அப்போ அந்த டிக்டாக் வீடியோவில் என்ன பார்த்தேன்னு சொன்னால், பெரிய ஒரு சண்டை. ஒரு ஆள்கிட்ட நிறைய பேர் சரமாரியான கேள்விகள். அவைகள் கேள்வி கேட்கிறத பார்க்க எல்லாமே எங்களுடைய சொந்தங்கள் தான், எங்களுடைய அண்ணாக்கள் அக்காக்கள் தான். அவைகள் அந்த கேள்வி கேட்கறதுல பார்க்க ஒரு விஷயம் எனக்கு தெரியுது, அவைகள் அந்த அளவுக்கு நிறைய காசை அவர் மேல நிறைய நம்பிக்கையை வச்சு கொடுத்து ஏமாந்துருக்கணும்ன்ற விஷயம் வந்து தெரியுது. இப்ப காசு ஒரு விஷயம், காசு வந்து சும்மா வராது, வேர்வை சிந்தி கஷ்டப்பட்டு உழைச்சி தான் வரணும், அது ஒரு விஷயம். அதே நேரத்தில் வந்து நம்பிக்கையும் வந்து சும்மா ஒரு மனுஷன்ல வராது. காசை விட நம்பிக்கை தான் பெருமதியான விஷயம். அப்ப அவ்வளோத்துக்கு நம்பிக்கை வச்சு அந்த மனுஷன்கிட்ட அந்த காசை கொடுத்து இவங்க வந்து ஏமாந்து இருக்கிறாங்க என்ன விஷயம் வந்து அந்த வீடியோ பார்க்க தெரியுது. அப்ப எங்களுடைய உறவுகள், எங்களுடைய இந்த வெளிநாட்டில் இருக்கிற எங்களுடைய உறவுகள் வந்து பார்த்தோம்னு சொன்னா ஒரு பரந்த மனப்பான்மை இருக்கிறார்கள். நாங்க இங்கிருந்து கஷ்டப்பட்டு நாங்க இலங்கையிலேருந்து இப்ப நாங்க வெளிநாட்டுக்கு வந்து நாங்க வெளிநாட்டுக்கு போய் அவங்க வந்து அங்க சும்மா இருந்தோன்னு காசு உழைக்கல. எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் இருக்கிறாங்க, அங்க கஷ்டப்பட்டு தான் உழைக்கிறாங்க. ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் உழைக்கிறாங்களே நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்படி கஷ்டப்பட்டு அவங்க உழைச்சி சரி இங்க இருக்கிற எங்களுடைய ஆஹ் சகோதரங்கள் உறவுகள் ஆஹ் நல்லா இருக்கட்டும்னு சொல்லி காசை கொடுத்து காசை கொடுக்குறாங்க. கொண்டு போய் நீங்க அந்த கஷ்டப்பட்ட ஆட்களை கொடுங்க, கொடுத்து ஏதாவது உதவி செய்யுங்க, அவங்கள முன்னேற்றி விடுங்க, அவங்கள வாழ்வாதாரத்துக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி கொடுக்குறாங்க. அந்த காசுகளை வேண்டி சரியான முறையில் அதில் கையாளாம சரியான முறையில் கொண்டு போய் அந்த நபர்களுக்கு சேர்க்காம எல்லாம் பிரச்சனை நடந்திருக்குன்னு சொல்லி பார்க்க ஒரு கேள்வி ஒன்று எழுதுது. இப்போ வெளிநாட்டில் நிற்கிற எங்களுடைய அண்ணாக்கள் அக்காக்கள் அந்த காசை வந்து இப்படி ஒரு இப்படி நபர்களை நம்பி கொடுக்கறத விட்டுட்டு அவங்க எல்லாம் சேர்ந்து அவங்க வெளிநாட்டில் நிற்கிறவங்களுடைய உறவுகள் நினைச்சாங்கன்னு சொன்னா இங்க ஒரு ஆளை ஆஹ் அமைச்சராக கூட ஆக்குற அளவுக்கு வந்து அவங்ககிட்ட அந்த அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்குன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அவங்களுடைய தேர்தலுக்கு தேவையான அந்த பிரச்சார நடவடிக்கை நடவடிக்கைகளுக்கு தேவையான அந்த காசு கொடுக்கறதா இருக்கட்டும், அவங்கள ப்ரொமோட் பண்றதுக்கு தேவையான விஷயங்கள் செய்யறதா இருக்கட்டும், அப்படி நிறைய கெப்பாசிட்டி, நிறைய பலன் அவங்ககிட்ட இருக்கு. நிறைய அவங்க அந்த அளவுக்கு பெரிய ஸ்ட்ராங்கான ஆட்கள் எங்களுடைய புலம்பெயர் உறவு உறவுகள். அப்ப அப்படிப்பட்ட ஆட்கள் இங்க ஒரு சேரிட்டி ஒன்றை தொடங்கலாம். ஒரு சேரிட்டி ஒன்றை தொடங்கி இங்க இருக்கிற எங்களுடைய முக்கியமான படித்த நபர்கள், ஆஹ் முக்கியமா சமூகத்தில் அக்கறை இருக்கிற நபர்கள், அப்படியே ஒரு டீமை செலக்ட் பண்ணி அவங்கள வச்சு கொண்டு ஒரு சேரிட்டி ஒன்றை திறந்து அந்த சேரிட்டி மூலமாக இங்க இருக்கிற எங்களுடைய சொந்தங்கள், எங்களுடைய கஷ்டப்பட்டாக்கள் அவைகளுக்குரிய அந்த நிதி உதவிகளை வந்து அந்த சேரிட்டி மூலமா சரியான கணக்கு வழக்கல், சரியான ஒரு அக்கௌண்ட்ஸ் வச்சு அந்த விஷயங்களை வந்து செய்யலாம். அது செஞ்ச ஒரு சரியான ஒரு ஒரு ஸ்ட்ரக்சருக்குள்ளே வரும்னு நினைக்கிறேன். அப்போ அப்படி செய்யாமல் அதுக்காக நான் வந்து இப்போ நீங்கள் யூடியூப் சேனல்ஸில் யூடியூப் சேனல் வச்சுருக்காங்கள்ட்ட காசை கொடுத்து உதவி செய்ய கொடுக்காங்கன்னு சொல்லி நான் சொல்ல வரையில, கொடுத்து ஏமாறாதீங்க என்ற மாதிரி தான் நான் சொல்ல வரேன். கொடுத்து ஏமாறாங்க, இப்போ ஏமாறுற அளவுக்கு அந்த அளவுக்கு பெரிய காசு பெரிய தொகையை வந்து கொடுக்காங்க, அந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சு கொடுக்காங்கன்னு தான் சொல்றேன். என்னன்னு சொன்னா நீங்க ஏமாந்துருக்கிறீங்க, நீங்க நிறைய பேர் வந்து ஏமாந்துருக்கிறீங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணாவே ஒரு நபர்கிட்ட வெளிநாட்டு இருக்கிற ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்கிற ஆள்கிட்ட காசை கொடுத்து ஒரு கஷ்டப்பட்ட ஒரு குடும்பத்துல படிக்கிறார்களுக்கு தேவையான அந்த ஒரு சில விஷயங்களை செய்ய சொல்லி கொடுத்து ஏமாந்துருக்கிறேன். அப்ப அப்படி இருக்குது கதைகள். அப்ப நீங்க அப்படி செய்யாம ஒரு அதுக்குன்னு சொல்லி ஒரு ஒரு சிஸ்டத்தை இங்க கொண்டு வந்து அதுக்குன்னு சொல்லி சேரிட்டி இங்க கொண்டு வந்து அந்த சேரிட்டியை வந்து நீங்க அங்கிருந்து கொண்டு ரன் பண்ணலாம். அந்த சேரிட்டிக்கு தேவையான விஷயம் வந்து நீங்களே செஞ்சு கொள்ளலாம். அதுக்குன்னு சொல்லி ஒரு நிர்வாகத்தை இங்க செலக்ட் பண்ணி அந்த நிர்வாகத்தின் கட்டமைப்போட இங்க அந்த உதவிகளை செஞ்சு சரியா அந்த கணக்கு வழக்குல போய் அப்படி செய்யலாம். அதை விட்டுட்டு நீங்க எல்லாரையும் கண்ணை மூடி கொண்டு நம்பி கோடி கோடியா காசை கொட்டி ஏமாறுறதை வந்து ஆஹ் ஏமாற வேணாம்னு நினைக்கிறேன். இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்க சில நினைக்கலாம், நாம் வந்து யூடியூப் சேனல் செய்கிற யூடியூப் சேனல்ஸ் மூலமாக உதவி செய்கிற ஆட்கள் எல்லாரையும் வந்து நான் பிள்ளையா சொல்றேன் அப்படின்ட்டு நீங்க நினைக்கலாம். நான் எல்லாரையும் பிள்ளையா சொல்லல, ஒரு சில பேர் தான் அந்த வேலை அந்த பிள்ளையான விஷயத்தை வந்து செய்யணும். பிள்ளையான விஷயம்னு சொன்னா அந்த அந்த நிதியினை வந்து சரியாக உரிய நபரோட கொண்டு சேர்க்காம ஆஹ் அதுல வந்து ஊழல் மோசடிகள் வந்து செய்யணும் ஒரு சில பேர். அப்ப அந்த ஒரு சில பேர் வந்து பார்த்தோம்னு சொன்னா ஒரு சில பேர் ஏமாத்திரணுமாண்டா இல்ல, ஒரு சில பேர் எத்தனை பேர் ஏமாத்திரணும்னு சொன்னா எங்களுடைய அந்த வெளிநாட்டுல இருக்கிற அந்த புலம்பெயர் உறவுகள் நிறைய பேர் ஏமாத்திரணும். அப்ப அந்த அந்த பிழை வந்து தவிர்க்கலாம். அந்த காசு வந்து அந்த நீங்க கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி உழைக்கிற அந்த காசு அநியாயமா போறதை வந்து நீங்க நிப்பாட்டலாம்னு நினைக்கணும். அப்படி ஒரு சேரிட்டி, அப்படி ஒரு ஸ்ட்ரக்சருக்குள்ள, அப்படி ஒரு ஒரு சிஸ்டத்துக்குள்ள இந்த விஷயங்களை செய்ய போவீங்க, அந்த அந்த உதவியும் வந்து சரியா யாருக்கு போய் சேரணுமோ அவங்களுக்கு போய் சேரும். அதே நேரத்தில் அது வந்து முழுமையாகவும் போய் சேரும். இப்ப நீங்க நினைக்கலாம், இப்ப இவர் என்ன எங்களுக்கு அட்வைஸ் பண்ற ரெண்டு மாதிரி நினைக்கலாம். இப்ப நான் வந்து அட்வைஸ் என்ற மாதிரி சொல்லல, என்னுடைய அந்த அந்த காணொலி அந்த வீடியோவை பார்த்த பிறகு எனக்கு தோணின யோசனையை வந்து நான் உங்களோட பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். இதுல ஏதாவது சரி பிழைகள் இருக்குமென்னு சொன்னா அது என்னன்னு சொல்லி நீங்க கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. எதுவும் பிழைகள் இருக்குன்னு சொன்னா நான் திருத்திக் கொள்றதுக்கு நான் தயாரா இருக்கிறேன். ரைட், அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெண்டு தகவலும் தான் உங்களோட பகிர்ந்து கொள்ள வச்சிருந்தேன் நான். இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் தொடர்பான மேலதிகமான தகவல்கள் உங்களுக்கு தெரியும்னு சொன்னா அது என்னன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.